யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு பிரசன்னத்தை பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் நிறைய பிரசன்ன முறைகள் சொல்லியிருக்கேன். கேபி முறையில் இருக்கிற அந்த இரநூத்தி நாற்பத்தொம்போது உபநட்சத்திரத்தை வச்சு பார்க்குற ஒரு prasannam, கடிகார prasannam, நிறைய பிரசன்னங்கள் இருக்குது. இது வந்து நூற்றி எட்டு நம்பருக்குள்ள ஒரு நம்பர் சொல்லி அதுக்கு பார்த்த ஒரு பிரசன்ன ஜாதகம். நூற்றி எட்டுங்கிறத பற்றி நமக்கு தெரியும். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நாலு நான்கு பாதங்கள், இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு நூற்றி எட்டு பாதம். நம்ம நவாம்சம் பிரிக்கிறதுக்கு போடுவோம் இல்லையா, அப்படி. ஸோ நூற்றி எட்டுக்குள்ளே ஒரு நம்பரை சொல்ல சொல்லி அதில் நம்ம வந்து ஒரு பிரசன்னத்துக்கான ஒரு விடையை கண்டுபிடிக்கிறது தான் இந்த பிரசன்ன முறை. இதில் வித்தியாசம் என்ன அப்படின்னா, பொதுவாக prasannam அப்படிங்கிறத நம்ம வந்து எந்த நம்பர் சொல்கிறோமோ அந்த நம்பருக்கு உண்டான லக்னத்தை போட்டு எடுப்போம். இரநூத்தி நாற்பத்தொம்போது கேபி முறையில் வர்ற பிரசன்னத்தில் பார்த்தோம், ஹோரரி பிரசன்னத்தில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு டிகிரிகள் கொடுக்கப்பட்டிருக்கும். ஒரு நம்பருக்கு உண்டான அந்த எண்ணுக்கு உண்டான ஒரு புள்ளியை வச்சு இரநூத்தி நாற்பத்தொம்போது அமைப்பில் உபநட்சத்திரத்தை வச்சு ஒரு டிகிரியை போட்டு போடுவோம். ஆனால் இந்த நூற்றி எட்டு நம்பரில் நம்ம எப்படி பாவத்தை எடுக்கிறது? என்னுடைய குருநாதர் முத்துசாமி ஐயா அவர்கள் இந்த முறையை ஒன்று சொல்லி கொடுத்தார். நிறைய பேருக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்கும்போது இந்த நூற்றி எட்டு எண்ணுக்குள்ள ஒரு நம்பரை சொல்ல சொல்லி அதுக்கான ஒரு ஜாதகத்தை ரெடி பண்ணேன். இது அவர் சொல்லும்போது நூற்றி எட்டுக்குள்ள ஒரு நம்பர் சொல்லும்போது முப்பதுங்கிற நம்பரை கொடுத்துருந்தார். அவருடைய கேள்வி என்ன அப்படின்னா, அவர் இப்போ ஜாப்ல இருக்காரு, நான் இந்த வேலை பார்க்கட்டுமா அல்லது இதை விட்டுட்டு நான் பிஸ்னஸ் போகலாமா, வியாபாரம் பண்ணலாமா, எது எனக்கு ஒத்து வரும் அப்படிங்கிறத தான் அவர் கேள்வியை கேட்டிருந்தார். இந்த எண் முப்பதுன்னு வரும்போது பார்த்தோம்னா ஒரு பாவத்தில் ஒரு கிரகத்து ஒரு ராசிக்கு ஒன்பது பாதங்கள். அப்போ ஒன்று ரெண்டு மூணு பாதம், இருபத்தேழு பாதம் முடிஞ்சு இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது, அதாவது புனர்பூசம் நாலு பூசம் ஒன்று பூசம் ரெண்டில் அந்த முப்பதாவது நம்பர் வரும். இப்போ இதை நம்ம எப்படி முதல்ல பாவமாக எடுக்கிறது? ஏன்னா அவர் கேள்வி கேட்குற நேரத்துக்கு நம்ம கிரகத்தை அடைச்சிட்டோம். ஆனால் இதுக்கு எப்படி பாவத்தை எடுக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே வந்து ஒன்று ரெண்டு மூணாம் பாவத்தில் மூணாம் பாதத்தில் பூச ரெண்டாம் பாதத்தில் லக்னம் விழுது.
அப்போ இங்கே பூச ரெண்டுன்னா இங்கே அஞ்சாம் பாவம் என்ன வரும்? அனுஷ ரெண்டு, ஒன்பதாம் பாவம் உத்திரட்டாதி ரெண்டு. ஸோ சனியினுடைய அமைப்புகள் வரும். அப்போ அடுத்த ரெண்டாம் பாவத்துக்கு என்ன எடுக்கிறோம்னா இதே மாதிரி ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள் தள்ளி போட்டோம்னா மகம் மூணு வரும். அப்போ இங்கே மகம் மூணு வந்தால் இங்கே மூலம் மூணு வரும், இங்கே அஸ்வினி மூணு வரும். அடுத்த பாவத்தை எடுத்துக்கிட்டோம்னா ஒன்று ரெண்டு மூணு, உத்தர ரெண்டு, உத்தரம் மூணு, உத்தரம் நாலாம் பாதம் மூணாம் பாவத்தை விழும். அப்போ இங்கே உத்திராடம் நாலாம் பாதம், கார்த்திகை நாலாம் பாதம். அடுத்து நாலுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சுவாதி ஒன்று, அதாவது சித்திரை மூணு நாலும் சுவாதி ஒன்றாம் பாதம், மூணாவது பாதமாக சுவாதி ஒன்று வரும். இங்கே சதயம் ஒன்று வரும், இங்கே திருவாதிரை ஒன்று வரும். ஸோ இப்படி மூணு மூணாக நம்ம எடுக்கும் பொழுது பாவத்தை முதல்ல ஃபிக்ஸ் பண்ணி வைக்கிறோம். அதுக்கடுத்து கிரகங்கள், கிரகங்கள் என்ன நட்சத்திர சாரத்தில் போய்கிட்டு இருக்கு. ஸோ இங்கே பார்த்தோம்னா கேது வந்து உத்தரம் மூணாம் பாதத்தில் போகிறார், அதனால இதுக்கு முன்னாடி போட்டுடுறோம். ஸோ கேது ரெண்டாம் பாதத்தில் இருக்கிற பாவத்தில் இருக்கிறதா கணக்கு. அதுக்கு அடுத்தது அப்படியே வந்தோம்னா புதன் சூரியன் திருவோணம் ரெண்டு திருவோணம் நாலுல இருக்காங்க. ஏழாம் பாதம் வந்து உத்திராடம் நாலுங்கிறதால இது ரெண்டுமே ஏழாம் பாவத்தில் தான் வரும். அதுக்கு அடுத்து சனி பார்த்தோம் அப்படின்னா பூரட்டாதி ரெண்டுல இருக்காரு. சுக்கிரனும் ராகுவும் உத்திரட்டாதி ரெண்டுல இருக்காங்க. சந்திரன் ரேவதி மூணுல இருக்கார். அப்ப இது ஒன்பதாம் பாவத்தில் இருக்குன்னு கணக்கு. அடுத்து செவ்வாய் வக்கரத்துல புனர்பூச ரெண்டுல இருக்கார். இது திருவாதிரை ஒன்று, புனர்பூச ரெண்டு, அப்ப இது பன்னெண்டாம் பாவத்தை கொடுக்குது. இப்படி ஒவ்வொரு பாவத்தையும் அந்த கிரகத்தையும் நம்ம அடைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கிறது ரொம்ப சுலபமாக எடுக்க முடியும். பிரசன்னத்தில் ஒரே ஒரு கேள்விக்கு தான் நம்ம பதிலை தேட போகிறோம். இப்போ இவர் என்ன கேட்குறாரு? வியாபாரமா அல்லது வேலையா? முதல்ல நம்ம எடுத்த உடனே என்ன பண்ணுறோம், அவருடைய எண்ணம் எப்படி இருக்குங்கிறத தான் பார்க்குறோம். எண்ணம் அப்படின்னாலே சந்திரன். சந்திரன் போய் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். லக்னாதிபதி சந்திரன் ஆயிட்டாரு. ஒன்பதுல போய் உட்கார்ந்துருக்கார். ரேவதி நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரத்துல புதன் ஏழாம் இடத்துல இருக்கார். அப்ப ஏழு தான் வியாபாரம். அப்ப அவருடைய எண்ணம் வியாபாரம் பண்ணலாமாங்கிற ஒரு நோக்கத்தை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு. சரி, இது அவருக்கு சக்சஸ்ஃபுல்லா முடியுமா அப்படின்னு பார்த்தோம்னா இந்த லக்ன நட்சத்திரம் இருக்கு. யாரு? பூசம் ரெண்டாம் பாதம் சனி. இந்த லக்னம் என்ன பண்ணும் அப்படின்னா இவருடைய கேள்விக்கான பதிலே அவர் தான் கையில வச்சிருக்கார். பூசம் ரெண்டுங்கிறது சனியினுடைய நட்சத்திரம். சனி போய் எட்டாம் இடத்துல இருக்கார்.
அப்போ முதல்ல நம்ம பாவத்தை எடுக்கிறோம். பாவம் தான் அதை தீர்மானம் பண்ணுது. ஒன்றாம் பாவத்தினுடைய நட்சத்திரமான சனி எட்டை காமிக்கிறார். எட்டுனாலே நமக்கு தெரியும் தடை, தொந்தரவு, பிரச்சனைகள். அவர் ஏதாவது கூட்டு தொழில் பண்ற ஐடியாவில் இருக்காரானா ஆமான்னாரு. அப்போ இந்த எட்டாம் வீடு சனி சம்பந்தப்பட்டு வந்திருக்கு. அப்போ இவர் எட்டாம் வீடுங்கிறது ஒரு சின்ன நெகட்டிவ். அதுக்கு அடுத்தது வியாபாரம்னா பத்தாம் வீட்டை பார்க்குறோம். பத்தாம் வீட்டினுடைய நட்சத்திரம் யாரா வர்றாரு அப்படின்னா அஸ்வினி, கேத்துவுடைய நட்சத்திரம். கேது ரெண்டாம் பாவத்தை போய் டச் பண்றார். பத்து ரெண்டோட தொடர்பு இருக்கு. அண்ட் பத்தாம் அதிபதியான கிரகம் யார் அப்படின்னா செவ்வாய் பன்னெண்டுல போய் உட்கார்ந்துக்கிட்டார். அப்ப தொழில் விரயத்துல போய் உட்காருது. ஆறாம் வீடு தான் சர்வீஸை கொடுக்கிற இடம், உத்தியோகம் அப்படின்னா. ஆறாம் வீட்டுக்கு அதிபதி கேது ரெண்டை டச் பண்றார். ஏழாம் பாவத்தினுடைய உபநட்சத்திரமான சூரியன் லக்னத்துக்கு ஏழுலயே போய் உட்கார்ந்துருக்கார். ஏழுங்கிறது buying, selling, commission, contract, agency, business எல்லாம் ஏழாம் வீடு. உத்தியோகம்ங்கிறது ஆறாம் வீடு. ஆறாம் வீடு போய் ரெண்டை டச் பண்ணுது. ஏழாம் இடம் இந்த ரெண்டாம் அதிபதியா இருக்கார். தனக்கு ஆறு கெட்ட போறாரே தவிர இவர் வியாபாரத்தை அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறார். லக்ன நட்சத்திரமும் போய் எட்டுல உட்காருது. அண்ட் பத்தாம் அதிபதி பன்னெண்டுல போகிறார். அப்ப இவருக்கு வியாபாரம் அப்படிங்கிறது ஒர்க் ஆகாது. வேலை பார்த்து சம்பாதிக்கிற இடம். இப்ப நீங்க ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அந்த வேலையவே நீங்க கண்டினியூஸா பண்ணுங்க. பிஸ்னஸ் பண்றது அவ்வளவு சப்போர்ட் பண்ணல. இதுதான் அவருக்கு பிரசன்னத்துல வந்த பதில். ஏன்னா ஒரு ஜாதகத்துல எஸ் ஆர் நோங்கிற ஒரு கேள்வி எடுக்கும்போது ஜாதகத்துல எல்லா கேள்விக்கும் பதில் எடுக்கிறோம். ஆனா பிரசன்னம்னு வரும்போது ஒரு குறிப்பிட்ட கேள்விக்கு அது நமக்கு நல்ல பாவத்தை காண்பித்தால் அது நமக்கு நல்ல பலன்களை எடுத்து கொடுக்கும். தீய பாவத்தை காமிச்சதுன்னு அப்படின்னா தீய பாவங்கிறது என்ன? எட்டு பன்னெண்டு எல்லாமே வியாபாரத்துக்கு ஆகாத அமைப்புகள். அப்ப இங்க எட்டாம் பாவம் லக்ன நட்ச லக்ன அமைப்பே பார்த்தீங்கன்னா எட்டாம் பாவத்தை காமிக்கிறது. அண்ட் பத்தாம் அதிபதி போய் பன்னெண்டுல உட்கார்ற இவருக்கு ஆறு தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆறாம் அதிபதி யார் அப்படின்னா குரு, அவர் தான் பதினொன்னுல இருக்காரு. அப்ப இவருக்கு வேலை பார்த்து சம்பாதிக்கிறது தான் லாபகரமா இருக்கும், வியாபாரம் லாபகரமா வராதுங்கிறது தான் இதனுடைய முடிவு. அதாவது பிரசன்னத்துல இது ஒரு பாவத்தை எடுத்து நூத்தி எட்டு நம்பருக்கு ஒரு பாவத்தை போட்டு கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு புது விதமான பிரசன்னத்தை போட்டேன். அதுவும் நமக்கு ஒரு நல்ல பதிலாக தான் கொடுத்துருக்கு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். மறுபடியும் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.